அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈமானும் இரையச்சமும் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வாழ்க்கையில் அழகு என்பது உயர்ந்ததாக பலராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் வெறும் வெளித்தோற்றம் மட்டுமே அழகு அல்ல. மாறாக நமது எண்ணங்களும் செயல்களும் நல்ல முறையிலும் நேர்மையான முறையிலும் இருப்பதுவே அழகாகும். இன்றைக்கு எத்தனையோ பெண்களின் திருமண வாழ்க்கை என்பது சச்சரவுகளுக்கு மத்தியில்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் மிகப்பெரிய பங்கு வகிப்பது அவர்கள் அழகாக இல்லை என்பதுதான். ஆனால் ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது அழகையோ செல்வத்தையோ முன்வைத்து தேர்வு செய்யாதீர்கள். மாறாக ஈமானையும் இரையச்சத்தையும் முன்வைத்து தேர்வு செய்யுங்கள். அப்போதுதான் வாழ்க்கையே அழகாக இருக்கும் என்கிறது இஸ்லாம். இதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை இப்போது பார்ப்போம். எம்பெருமானார் நபி அவர்களுடன் இருந்த ஒரு சஹாபி ஜுலைபீப். மற்றவர்களின் பார்வைக்கு அருவருப்பான தோற்றத்தில் இருக்கும் ஜுலைபீப் ஒரு ஏழையும் கூட. அவரது பெயரை சொன்னாலே யாரு அந்த அழகாக இருப்பாரே அவரா என்று கிண்டல் செய்வார்கள் அரபு தேசத்தில். இப்படி கேலியாக பேசப்படும் ஜுலைபீப்புக்கு அங்கு யாரும் பெண் கொடுக்கவும் தயாராக இல்லை. இந்த வேதனை ஜுலைபீப்பின் மனதில் இருந்து வாட்டிக்கொண்டுதான் இருந்தது. பெருமானாருக்கோ ஜுலைபீப் என்றால் தனி பிரியம். ஒரு நாள் ஜுலைபீப்பை நோக்கி சலாம் கூறியவராக பேசத் தொடங்கினார் எம்பெருமானார். அப்போது பேச்சினோடே திடீரென்று ஜுலைபீப் ஒரு கேள்வியை கேட்டார். யா ரசூலுல்லாஹ், மறுமையிலாவது எனக்கு ஹொர்லின் பெண்கள் மனைவியாக கிடைப்பார்களா? இதுதான் ஜுலைபீப்பின் கேள்வி. ஜுலைபீப், இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் உனக்கு மனைவிகள் கிடைப்பார்கள் என்று பதில் வந்தது பெருமானாரிடமிருந்து. தனக்கு இந்த உலகத்திலும் மனைவி கிடைப்பார் என்று பெருமானார் கூறியது ஒரு நிம்மதியை தந்தாலும், யா ரசூலுல்லாஹ், யார் எனக்கு பெண் தருவார்கள் என்றார் ஜுலைபீப். நபிகளாரும் ஜுலைபீப், இதோ இந்த வீட்டுக்கு சென்று பெண் கேள் என ஒரு வீட்டை நோக்கி அனுப்பி வைத்தார்கள். அந்த வீட்டுக்காரர்கள் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள். ஜுலைபீப்புக்கு பெண் தர மறுத்து விட்டார்கள். இதனால் மனம் வேதனைப்பட்டவர்களாக நபிகளாரிடம் திரும்பி வந்தவர் நடந்ததை சொன்னார்கள். இப்போது அன்னலார் ஜுலைபீப்புடன் மற்றொரு வீட்டுக்கு பெண் கேட்டுச் சென்றார்கள். பெருமானாரை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஆண் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறியதும், உங்கள் மகளை திருமணம் செய்து கொடுப்பீர்களா என்று கேட்டார்கள் எம்பெருமானார். அவரும், அல்லாவின் தூதரே, உங்களுக்கு எனது மகளை திருமணம் முடித்துக் கொடுக்க நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். உடனே நபி அவர்கள், பெண் எனக்கு அல்ல, ஜுலைபீப்புக்கு என்றார்கள்.
அந்த மனிதர் தனது முகத்தை சுளித்தவராக, ஜுலைபீபிற்கா பெண் கேட்டீர்கள்? என் மனைவியிடம் கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியபடி அவர் தன் மனைவியை அழைத்து விஷயத்தை சொன்னார். அதற்கு அந்த மனைவியோ, எத்தனையோ செல்வந்தர்கள் எங்கள் பெண்ணை திருமணம் செய்து தர சொல்லி கேட்டார்கள். அப்படி இருக்கும் நிலையில் எப்படி இந்த ஜுலைபீபிற்கு எங்கள் பெண்ணை கொடுப்போம் என்று கூறினார். இவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அந்த வீட்டிலிருந்த பெண் தன் பெற்றோரை அழைத்து, அல்லாவின் தூதரே நம் வீட்டிற்கு வந்து என்னை ஜுலைபீப்புக்கு பெண் கேட்கிறார்கள் என்றால் எவ்வளவு கொடுத்து வைத்த வாழ்க்கை இது! அண்ணலாரின் விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி ஜுலைபீப்பை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் மனமொத்த தம்பதிகளாக நபி அவர்கள் காட்டித் தந்த நல்வழியில் நல்வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். நாட்கள் பல ஓடின. போர் பற்றிய அறிவிப்பு வெளியானது. எல்லோரும் போருக்கு தயாராகி சென்றனர். ஜுலைபீபும் சென்றார். அந்த போரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். போரில் சஹீதானவர்களின் உடல்களை உறவினர்கள் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. மக்கள் சொன்னார்கள், ஆம் ரசூலுல்லாஹ், நாங்கள் இன்னின்ன மனிதரை தேடுகிறோம் என்றார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மக்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. அப்போது அவர்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எங்கள் குடும்பத்தினரை கண்டுபிடித்து விட்டோம் என்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்னார்கள், நான் என் ஜுலைபீபியை தேடுகின்றேன், நீங்களும் அவரை தேடுங்கள் என்று. இறுதியில் 7 எதிரிகளுக்கு மத்தியில் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகி கடந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் ஜுலைபீப் 7 எதிரிகளை கொன்றுவிட்டு மரணித்து விட்டார் என்றார் உணர்ச்சி பெருக்குடன். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இவரை சேர்ந்தவனாவேன், இவர் என்னை சேர்ந்தவராவார் என்று. அதன் பிறகு எம்பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீபி தன் முன் கைகளால் தூக்கி சுமந்து சென்று அடக்கம் செய்தார்கள். அடக்கம் முடிந்த சிறிது நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை பார்த்து அழுது கொண்டே இருந்தவர்கள் திடீரென சிரிக்க ஆரம்பித்தார்கள். இதனை பார்த்த சகாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், என்னவாயிற்று? நீங்கள் முதலில் அழுதீர்கள், இப்போது சிரித்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஜுலைபீப் மரணித்ததை நினைத்து அழுதேன். பிறகு அல்லாஹ் எனக்கு சில காட்சிகளை காட்டினான். அதில் ஜுலைபீப் சுவர்க்கத்தில் தன் ஹொர்லின் மனைவியோடு விளையாடி கொண்டிருந்தார். அதை பார்த்து சிரித்தேன் என்றார்கள். ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது அழகையோ செல்வத்தையோ முன்வைத்து தேர்வு செய்யாதீர்கள். மாறாக ஈமானையும் இறைச்சத்தையும் முன்வைத்து தேர்வு செய்யுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை அழகாக இருக்கும். இது ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.